அதே மாதிரி ஆடு மாடு மேய்ப்பது புனிதமான தொழில். யார்கிட்டையும் கை கட்டி நிக்க தேவையில்லை. நான் சின்ன வயசுல ஆடு மாடு மேய்ச்சேன். ஆமாப்பா, நான் என்ன படிச்சுக்கிட்ட நாடகத்துக்கு வந்தேன், ஆடு மாடு மேய்ச்ச வந்தேன்டா. இது பெருமைடா.
ಯಾವ பக்கம் మొలకెట్లాడింది చూడు. ஏய், என்ன மாடு பாயில்ல? ஏன் இந்த கண்டு என்னடா பயந்து கண்டு பாயிலை? மாடு பாயுதான்னு பாப்போமா? ஆஹா, பெரிய காளை வருது டேய். இதுக்கு நம்ம கொஞ்சம் வழி விட்டே நிப்போம் டேய். பார்த்தாலே பயமா இருக்கு. இதுக்கிட்ட நம்ம இன்னைக்கு சண்டை போடுறது? பசுமாடா இருந்தாலும் ஓடி போயிடலாம். ஹாய் ஐய், அம்மா யாரு? அமைதியா போகுது. தொட்டாந்த விஷயம் தெரியும். ஆனா ஐயா, ஐயா, மாடு மேய்ச்சலுக்கு போய் இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து பத்திட்டு வந்துட்டாங்க. இன்னும் நாய் கொடுக்கல. மேய்ச்சல் இல்லாத காரணத்தினால் மாடுகள் ரொம்ப ஒளிஞ்சு விட்டது. ஆஹா, ஆஹா, ஏன் இந்த மாடு பாய் வருதுடே? கொஞ்சம் நம்ம சூதானமாவே தான் இருக்கணுமோ? ஐயப்பா, நம்ம பாட்டுல உள்ள வந்துட்டோம். என்னடா மாடு பாய வருது? ஆஹா, ஏய், என்ன இது? நம்ம மாடா இருந்தா பயப்படாம நிக்கலாம். ஐயையோ, கண்ணுக்குட்டி முதற்கொண்டு வெறி கொண்டு பாக்குதே. சரி, நம்மளாவது பயப்படுறதாவது. ஹேய், வாங்கடா. யாருடா? யாரு, யாரு, யாரு? வாங்க, வாங்க. யாரு? நீயா? நீயா? யாருடா? வாங்கடா. ஹேய், வா, வா, வா. யாரு? நீயா? இல்ல, நீயா, நீயா? யார் என் கூட சண்டைக்கு வர்றது? வாங்க, வாங்க. அதானே, நம்மளாவது பயப்படுறதாவது. சாமி காளை. நில்லு, நில்லு. வா. ஓய். ஓய். ரெண்டு சாமி காளை இருக்கு. நம்ம கிட்டே ஆகுமா? ஏய், நீ என் கூட சண்டைக்கு வர்ற? வா, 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 வா. யார் என் கூட சண்டைக்கு வர்றது? வாங்க, வாங்க, வாங்க. யார் அது? ஆஹா, இவங்க தான் சண்டைக்கு வர்றாங்களா? யாருக்கிட்ட? என்கிட்டயாவா? நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஹாய். ஹாய். ஏன் இந்த வாப்பா, இந்த காளைக்கிட்ட சண்டை போடுவோம். காளை வருமா? என்ன ஓடுது? அம்மா. என்னைய பார்த்தா ஏன் பயப்படுது? ஹாய். வரைச்சு வரைச்சு பாக்குதுடா. மாடு வருதுடா. அடா டேய். ஓய். மாடு பாய வருது டேய். என்ன அங்க நிறைய காளை இருக்கு? இங்க ஒரு ஒண்ணு, ரெண்டு, அது ஒண்ணு மூணு, அந்த பக்கம் ஒண்ணு நாலு, அந்த அங்க ஒண்ணு அஞ்சு, அங்க ஒண்ணு ஆறு, இது இங்க ஒண்ணு ஏழு. என்ன இது? இங்க ஏழு எட்டு காளை இருக்கு. ஓ my God. ஒரு இத்தனை காளை, அதான் அங்க ஒண்ணு போகுது. ஆஹா, இந்த மாடு என்னமோ சைஸா பாக்குது டோய். ஆமா டோய். ஒண்ணு சேர்ந்தா என் நிலைமை என்ன ஆகுறது? ஆனா நான் ஓடிடுவேன். <laughs> என்னவா? உங்களை யார் தெரியுமா? சுனாமிங்களே, சுனாமியா? அது எதுக்கு நமக்கு தேவையில்லாதது? ஏய், என்ன என்ன நினைச்சீங்களா? ஆள் வச்சிருக்கேனப்பா. பாய் பாக்குறீங்களா? யாரா முட்டாளா நீனு?
மஞ்ச வேட்டி கட்டிருக்கீங்களா?
மஞ்ச வேட்டி கட்டிருந்தா மங்களகரமா இருக்கணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு சைஸா விட்டா சோழிய பார்த்து விட்டுரும் போலயே. அடே, அடே. ஏய், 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 ஏன் வேணாமாப்பா, ஏய். ஏய், நீ ஒரு ஆளு. அது மாட்டுல இருக்கு, அது மாட்டுல வண்டியை கொட்டு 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 ஆட்டுது.
இங்க வராதா?
ஆய். அது
நாய சோழிய முடிச்சிடாம.
ஐயப்பா. ஏ, இதுக்கெல்லாம் தலைவர் யாரப்பா?
இதுக்கெல்லாம் தலைவர்.
இந்த மாடுகளுக்கெல்லாம் தலைவர் யார்? ஆஹா, மாடு, பெரிய மாடு.
இருக்கா? இந்த கரும்பா இருக்காளா?
ஆஹா. இந்த குத்து குத்துனா என்ன ஆகுறது? கொஞ்சம் மேல தள்ளி இங்க குத்திருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் மாட்டு சோலி முடிச்சது ஆகுமா? சரியான காளை. நல்ல கொம்பு,
மூஞ்சி நல்ல மூஞ்சினே.
நல்ல மூஞ்சி. அப்படி இருக்கையில இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தா அந்த மாடு என்னத்துக்கு ஆகுறது? ஏய், ஏய், கருப்பா!
இந்த காளையை ஊத்தி கீழே வச்சு அதுக்கு மூணு ஆயிரத்தி ஊத்தி போனாங்க. இந்த பெரிய காளை.
வீணா சோழிய பார்த்து விட்டுரும்னே. ஆமா, அது இருக்கிற கொம்பு இருக்கிற சைஸ்க்கு யானையே வந்தாலும் சரி மேல கட்டணும்.
கண்ணு நிறைய கிடக்கு பார்த்தீங்களா?
ஆ.
எல்லா கலர்லயும் ஒண்ணு ஒண்ணு.
ஒவ்வொன்றும் எல்லா கலர்லயும் இருக்கு.
இந்த மாதிரி பிராண்ட் நல்லா வரும்.
உங்களை நம்பி வர்றேன், பெரிய காலைக்கிட்ட வேலையை பார்த்து விட்டுறாதீங்க. நான் வேற இன்னும் வேண்டுதல் இருக்கு.
இந்த ஒரு வகுத்து கடையில் வருதா?
ஆமா.
இந்த இந்த இது வருதா?
ஆமா.
இதுக்கு அடுத்தது பிறந்தது நான் தங்கச்சி இதுக்கு.
தங்கச்சி.
இதே மாதிரி மூஞ்சி எல்லாம் ஒண்ணு செட்டா இருக்கும் பாருங்க. இந்த வருது.
இந்தாது.
ஆ, ரெண்டும் ஒண்ணா பாருங்க.
அது வருதுனே.
இங்க நின்னுக்குங்க அண்ணா.
அடே, அங்கதானே இங்கதானே வரு மாடு வருதுனே. வேண்டானே. ஏய். ஏமாத்துறீங்களாடா டேய் அப்படிங்குது. ஏமாத்துறீங்களாடா அப்படின்றேன். ஆய். ம். வர்றா. ஆய், போலாலா. ஆறா. யாரோ ஒரு புதுசா ஒருத்தன் சத்தம் போடுறான் பைத்தியக்காரன். ஆ. இந்த பாத்தியா, இது வந்து வீரா வீரா சைஸ்ல கொம்பு அதே மாதிரி, மூஞ்சியும் அதே மாதிரி, கலர் டிஃபரெண்ட் தான் லேசா. ஐ மீன் அவனுக்கு காசி போற மாதிரி, இதுக்கு சல்லி போற மாதிரி, வீரா மாதிரி அப்படியே இருக்கு. மருது, ஏய் மருது, ஏய், என் மாட்டை என்னங்க என்ன பண்ற? ஏய் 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 ஏ, சென மாட்டை பிடிச்சிருந்தாலும் நோன்றாரப்பா. இருந்துச்சா? சரி சரி, அது பாட்டுல போகும். ஏன் நான் ஏறினா தள்ளி விட்டுருமா? ஏழு மாடு போகுதா? டேய், ஆஹா, மாடு பாய் வருது டேய். இந்த கேட்டை பார்த்தாலே பயமா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த கொம்பை பார்த்தாலே பயமா இருக்கே. என்ன இம்மா பெரிய கொம்பா இருக்கு. பூராமே கொம்பு இல்ல இது, பூரா மாட்டுக்குமே இது கொம்பெல்லாம் இல்ல, பூரா யாரோ மரத்தை ஊண்டி வச்சிருக்காங்க. பாருங்க நிழலுக்கு எப்படி நிக்குதுன்னு. பெரிய பெரிய கொம்பா இருக்கு. ஓய், இந்த அக்கா அதை வெறி கொண்டு பாக்குது. அழகு கம்மி கட்டு தாண்டி வந்துரும் போல.
ஹாய். காலை மயிடு காலா இருக்கு. அங்க ஒரு குரூப்ல ஒரு கரும்போர் இருக்கு. ஆனா கொம்பு பாத்தீங்கன்னா பூராமே பெருசு பெருசா பெருசு பெருசா இருக்கப்பா. ஆனா என்ன, இந்த மாட்டுக்காரங்களை யாரையுமே காணோம். பாத்தீங்கன்னா நம்ம பயப்புள்ளைங்க எப்படி பாக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. பா. பாத்தீங்களா, தயாராயிட்டாங்க. அதுதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாஷை. நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் மாடு அப்படியே பின்னாடி காலை தட்டிட்டு வரணும். ஓ, கரும்போர் காளை ஒண்ணு இருக்காப்பா அங்க பாத்தீங்களா? ஆனா ஆளுங்க யாரும் இல்ல. வா. இந்த இடையில ஆளு சிக்குனா சோலி முடிஞ்சு விட்டது. ஓசில் ஓ. பாத்துக்கங்க ஐயா, யாராவது ஊடையில கிடையில போயிடாதீங்க. பாத்தீங்கன்னா மாட்டுக்கு மேய்ச்சலே இல்லாம பாவம் பூரா எலும்பும் தோலுமா போயிட்டு இருக்கு பாவம். நமக்கு இன்னைக்கு லீவு, அதனால ஜாலியா வண்டிக்கு போலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். மோர் பக்கத்து ஊர் மாடு இது. பாருங்க, ஒண்ணுமே இல்லை, பாவம் எலும்பா தான் போகுது. இன்னொரு ஒரு மாசத்துக்கு கஷ்டமா இருக்கும் மழை பெய்யுற வரைக்கும். பாருங்களேன், அது எலும்பா இருக்கு. அது போர் மாடு, செம்போர் மாடு.